உங்களுக்கு ஒரு மனுஷன் கடினமா இருக்கிறானா, உங்களை வேதனைப்படுத்துறானா, உங்களை உடைக்கிறானா, உங்களுக்கு தடையா இருக்கிறானா, அவனை குறித்து உங்களால ஒண்ணும் செய்ய முடியலையா? நான் சொல்லுவேன், நீங்க ஒண்ணும் செய்ய தேவையில்லை. உங்களுக்கு மேல அவங்க இருக்கிறாங்க, ஆனா அவங்களுக்கு மேல தேவன் இருக்கிறார். எத்தனை பேர் இதை விசுவாசிக்கிறீங்க? ஆமா பிரதர், எனக்கு மேல அவங்க இருக்கிறாங்க, அதிகாரத்துல இருக்கிறாங்க, பணத்துல இருக்கிறாங்க, திறமையில இருக்கிறாங்க, ஆள்பலத்துல இருக்கிறாங்க. You are right. ஆனா அவங்களுக்கு மேல ஆண்டவர் இருக்கிறார். அவர் கீழே இருக்கிற யாரை கண்ணோக்கி பார்ப்பார் என்று சொன்னால், அவன் எவ்வளவு கீழே இருந்தாலும் எவன் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறானோ அவனை தான் கர்த்தர் பார்ப்பார்.
Why Catholics Pray to Mary. This is probably one of the most asked questions about Catholicism and is often a focus of criticism. Perhaps the place to start is the word pray. In English, the word pray means simply to ask. It does not mean worship. Many Protestants equate the two terms, but they are not the same. In Catholicism, the word worship or adore is latria. This is the adoration given only to God. Catholics do not worship Mary as a goddess and do not consider her divine. She is human just as we are, but she was chosen by God to be the mother of Jesus, who is God with us. Therefore, Catholics call her Mother of God. We give her what we call dulia, which means honor or venerate. As in the command to honor your father and mother, when we ask her to pray, we are asking her to pray for us.
எந்த ஒரு பொன்னும் விலை உயர்ந்ததாய் மாறுவதற்கு முன்பாக ஒரு அக்கினியை சந்தித்து தான் ஆகணும். சில நேரத்தில் நம்முடைய பாதையை பார்த்து சிலர் கேள்வி கேட்பார்கள், என்ன வார்த்தை பிடிச்சிட்டு இருக்கிற வாழ்க்கை எல்லாமே தாறுமாறா நடக்குது. நான் கூப்பிட்டு சொல்லுங்க, உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. ஏன் இந்த கண்ணீரின் பாதை நிறைவேறும்படி? ஏன் இந்த புலம்பலின் பாதை நிறைவேறும்படி? ஏன் இந்த அக்கினியின் பாதை நிறைவேறும்படி? ஏன் எல்லாரும் விட்டு தனிமையான இந்த பாதை நிறைவேறும்படி?
இந்த சத்தத்தை கேட்கிற நீங்க நினைக்கலாம், அவங்க நினைச்சது மாதிரி என் வாழ்க்கையில நடந்துருமோ, அவங்க இப்படி நினைக்கிறாங்க, நான் ஒண்ணும் இல்லாம போவேன்னு நினைக்கிறாங்க, என் ஜெபம் கேட்கப்படாதுன்னு நினைக்கிறாங்க, நான் கீழே விழுந்து நான் எழும்ப மாட்டேன்னு நினைக்கிறாங்க, அவன் பேரற்று போவான்னு நினைக்கிறாங்க. அப்படி என்று பலவிதமான குழப்பத்தோடு இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு ஆண்டவருடைய பிள்ளையே, ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், அவர்கள் நினைத்தது உன் வாழ்க்கையிலே நடக்கப் போவதே இல்லை. இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே உங்கள் சொந்தங்கள் உங்களை குறித்து நினைத்திருக்கிற அந்த தவறான நினைவுகளை கர்த்தர் மாற்றுவாராக. உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் என்ன வேண்டும் என்றாலும் நினைக்கட்டும், உங்களோடு வேலை செய்கிறவர்கள் என்ன வேண்டும் என்றாலும் நினைக்கட்டும், நான் நம்புகிறேன் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், அவர்கள் உன்னை குறித்து நினைத்து வைத்திருக்கிற அந்த தீமையான நினைவுகளை நானே மாற்றி உன் வாழ்க்கையிலே ஒரு அற்புதம் நடப்பதை உங்கள் கண்கள் காணும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார்.
எத்தனை பேர் என் வாழ்க்கையில இனி ஒரு அற்புதம் நடந்தே ஆகணும்னு எதிர்பார்த்து வந்திருக்கிறீங்க? அப்படியே உங்க கையை உயர்த்தி காட்டுங்க பார்க்கலாம். ஆமே, ஓகே. அப்படியே உங்க வலது கரத்தை உயர்த்தி அந்த காரியத்தை இப்ப நீங்க ஆண்டவர் சமூகத்துல சொல்லிட்டு என்ன செய்ய போறீங்கன்னா, இது உம்முடைய பார்வைக்கு கொஞ்சமா இருக்கு. அப்படியே ஒரு நிமிஷம் கைகளை உயர்த்தி என்ன என்ன காரியம்? ஆமென். அது உங்களுக்கு ஒரு பெரிய தேவையா இருந்துச்சுல்ல? பெ- பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம் செருபாபேலுக்கு முன்பாக சமபூமியாவாய். உங்க காரியத்தை இப்ப சொல்லிட்டு விசுவாசத்தோடு சொல்லுங்க ஆண்டவரை பார்த்து, இது உம்முடைய பார்வைக்கு கொஞ்சமா இருக்கு, கொஞ்சம், இது லேசான காரியம் ஆண்டவரே, இது எனக்கு பெருசு, இது எந்த மனுஷனுக்கு முடியாதது, யார் வாசலை போய் தட்டினாலும் நடக்காத காரியம். ஹல்லேலூயா. ஆனால் இது உம்முடைய பார்வைக்கு கொஞ்சமா கொஞ்சமா இருக்கு.
எனக்கு பிரியமானவர்களே, மகதலேனா மரியாள் அதிகாலையிலே இயேசுவை தேடி வந்தாள், கண்ணீர் விட்டாள். வேதம் சொல்லுகிறது, அதிகாலையிலே அவரை தேடுகிறவர்கள் அவரை கண்டடைவார்கள். உயிர்த்தெழுந்த இயேசுவை முதலாவதாய் காண்கிற பாக்கியத்தை பெற்றாள். அதிகாலையிலே கர்த்தருடைய பாதத்திலே அமர்ந்திருந்து காத்திருந்து ஜெபிக்கிறவர்களாய் நானும் நீங்களும் எழும்புகிற பொழுது நிச்சயமாய் கர்த்தர் நம்முடைய கண்ணீருக்கு பதிலோடு கூட நம்மை சந்திப்பார். அதிகாலையில் அவரை தேடுகிறவர்கள் அவரை நிச்சயமாய் கண்டடைவார்கள். இவள் போய் முதலாவதாய் உயிர்த்தெழுந்த செய்தியை மற்றவர்களுக்கு அறிவித்தார். இன்னைக்கு நானும் நீங்களும் நம் கண்ணீருக்கு பதில் துடைக்கிற இந்த இயேசுவின் உயிர்த்தெழுந்த செய்தியை, இயேசு உயிரோடு இருப்பதற்கு நானும் நீங்களும் சாட்சி என்று சொல்லி இன்னைக்கு நாம் இந்த உயிர்த்தெழுந்த இயேசுவை அறிவிக்கிறவர்களாய் மாற வேண்டும். பிரியமானவர்களே.
ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும், அன்று கர்த்தர் உங்கள் தலையை நிமிர பண்ணியிருப்பார். அந்த நாள் இந்த மாதத்துல வரும். அந்த நாள் இந்த வருடம் முடிகிறதுக்குள்ள வரும். அந்த நாள் நீங்கள் போய்கொண்டிருக்கிற அந்த பாதை முடிகிறதுக்குள்ள அந்த ஒரு நாள் நிச்சயமாக வரும். ஒரு நாள் வரும், அன்று ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் தருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார்.
கை ஆண்டவரே, நான் வெற்றி அடைஞ்ச அன்னைக்கு சாட்சி சொல்லணும். என் பொறுமைக்கு கர்த்தர் ஒரு பெரிய பரிசை கர்த்தர் தந்தார். என் பொறுமைக்கு ஆண்டவர் எனக்கு ஒரு பெரிய உயர்வை கொடுத்தாருன்னு நான் நம்புறேன். இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேர் நீங்க சாட்சி சொல்லுவீங்க. என்ன சாட்சி சொல்லுவீங்க? என்ன, இன்னைக்கு அற்பமா இருக்கலாம், இன்னைக்கு நிறைய பேர் சொல்லலாம், ஆனா ஒரு நாள் நீங்க சொல்லுவீங்க, நான் பொறுமையா இருந்தேன், கர்த்தர் எனக்கு. இன்னைக்கு நிறைய பேர் இந்த ஜெபத்துல சொல்றீங்க, பாஸ்டர் உண்மை, நான் பொறுமையா இருந்ததனுடைய பலனை நான் இன்னைக்கு பார்க்கிறேன். இது அல்ல, இந்த காரியத்திலையும் கர்த்தர் சொல்கிறார், உனக்கு பலன் இருந்தும் நீங்கள் பொறுமையா இருக்கும்போது கர்த்தர் கர்த்தர் அந்த காரியத்தை கிருபையாய் வாய்க்க பண்ணுகிறவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த யோசேப்பினிடத்துல நான் கற்றுக்கொண்ட ஒரு மிகப்பெரிய பாடம் என்ன அப்படின்னா, தன்னுடைய துக்கத்தை தன்னுடைய எஜமானுடைய வீட்டுல அவன் வெளிப்படுத்தவே இல்லை, வெளிப்படுத்தவே இல்லை. ஆனா நம்ம நிறைய பேர் இதுல வந்து மிஸ்டேக் பண்றோம்னு தான் நான் நம்புறேன். நம்முடைய துக்கங்கள் வந்து நிறைய நேரத்துல மற்றவர்களுக்கு தெரியணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் மனுஷனிடத்துல ஒரு நாளும் நீங்க அழவே கூடாது. மனுஷனிடத்துல நீங்க அழக்கூடாது. நீங்க மனுஷனிடத்துல அழுகிறதற்கு மனுஷன் யார்? யார்? அவங்க உங்களுடைய கண்ணீரை துடைக்க முடியுமா? அவங்க உங்க கண்ணீருக்கு ஆறுதல் சொல்ல முடியுமா? நான் நிறைய பேரை பார்த்திருக்கிறேன். பாத்தீங்கன்னா மனுஷனுக்கு முன்னாடி போய் அழுவாங்க. ஒரு தேவனுடைய ஊழியக்காரனிடத்திலே உங்களுடைய கஷ்டங்களை சொல்லி நீங்கள் ஜெபிப்பது தவறல்ல. ஆனா ஓயாம எப்ப பார்த்தாலும் தன்னுடைய துக்கத்தையே வெளிப்படுத்துகிறது, அது ஒரு ஞான குறைவு.
அப்பா, என்னால் உண்மையாவே முடியவில்லை. சில நேரங்களில் மட்டுமே நான் சந்தோஷமாக இருக்கிறேன், அதுவும் நீடிக்கவில்லை. ஆனால் பல நேரங்களில் சங்கடங்கள் என்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. நான் எதிர்பார்த்த காரியங்கள் எனக்கு நடக்கவில்லை. இந்த மனநிலையினால் என்னால் உம்மிடம் நெருங்கவும் முடியவில்லை. எல்லாமே என்னிடம் குறைந்துவிட்டது. வேத வாசிக்க முடியவில்லை. உம்மிடம் பிரார்த்தனை செய்யவும் மனதில்லை. உம்மிடம் நெருங்காதால் இன்னும் எனக்கு மனசங்கடம் அதிகமாகிவிட்டது. நான் என்ன செய்வது என்று ஏதும் அறியாமல் திகைத்து நிற்கின்றேன் பா.
அன்பு பிள்ளையே, நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாகும் முன்னே உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன். நீ என்னை அழைக்கும் ஒவ்வொரு நேரத்திலும் நான் வந்து உனக்கு அனைத்தையும் செய்து முடித்தேன். சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்கிறேன். உங்களுடைய விசுவாசம் மனுஷனுடைய ஞானத்தில் அல்ல, தேவனுடைய பலத்தில் இருக்க வேண்டும். நீ கவலைப்படுவதால் உன் வாழ்வில் மாற்றங்கள் வரப்போவதில்லை என்பதை எப்பொழுதுமே மறந்துவிடாதே. இன்றே உன் வாழ்க்கையை மாற்றிவிடு. பிறர் சுமைகளை நீ ஏற்று ஜெபிக்கும் வேளையில் உன் சுமைகள் அனைத்தும் மாறிவிடும். நீ எனக்கு வேண்டும் பிள்ளையே. மீண்டும் உன்னுடைய வருகைக்காக காத்திருக்கிறேன். விசுவாசத்தோடு தைரியமாய் செயல்படுங்கள். சேனைகளின் தேவன் நான் உங்களுடன் இருக்கிறேன்.